ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம மூணு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, பாரு கூட கன்ஃபெஷன் ரூமில் ஏதாவது நடந்துச்சா அப்படின்ற மாதிரி, ஏன்னா நிறைய தகவல்கள் வந்துச்சு. இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து உள்ளே கூப்பிட்டு சில அட்வைஸ் வந்து கொடுத்தாங்க. பாரு வந்து கன்ஃபெஷன் ரூமில் சேதுபதி கிட்ட பேசும்போது சில விஷயங்கள் இருந்து இருந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ரூமர்ஸ் வந்துச்சு. ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து யார் எவிக்ஷன், நோ எவிக்ஷனா அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இல்லை, ஒருத்தவங்க எவிக்ட் ஆகியிருக்காங்க. ஆனால் அதுலேயும் ரொம்ப கேவலமாக சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்து ப்ரொமோ கமெண்ட்ஸு, சாண்ட்ராவுக்கு எதிராக மக்களுடைய கமெண்ட்ஸ் யூடியூப் ப்ரொமோவில் வந்து இன்னமும் வந்து போய்கொண்டிருக்கு. இதுதான் மக்களுடைய வெற்றி. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ரிவ்யூவராக எல்லாத்தையும் சமமாக வச்சு தான் ரிவ்யூ பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கோம். ஓகே, இந்த வட்டம் யாரும் அதை பண்ணலை, கடைப்பிடிக்கல. பார்வை ஹேட் பண்ணி மட்டும்தான் கண்டென்ட் பண்ணிட்டு இருந்தானுங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு பொண்ணோட லைஃப்பை நாசம் பண்ணதுக்கு அவங்களுக்கும் அந்த மாதிரியான வீட்டில் கூடிய விரைவில் கர்மா வந்து அடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, ஸோ இதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ லைக்கை போட்டுக்கோங்க, வீடியோ பிடிச்சா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ஷன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் எவிக்ஷன்லேயும் இந்த விஜய் சேதுபதி வந்து கேம் ஆடி இருக்காரு. எப்படி ஆடி இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கார்டை மொதல் தூக்கியிருக்காரு. அதில் வந்து எவிக்ஷனே இல்லை. ஓகேவா, உடனே எல்லாரும் சந்தோஷப்பட்டிருக்காங்க. அரோரா ஏ கத்துறது, சுபிக்ஷா ஏ அப்படி கத்துறது. நம்மளும் வந்து நினச்சோம், பரவாயில்லையே சேதுபதி வந்து கரெக்டாக பண்ணிட்டாரப்பா, சூப்பர்ப்பா. ஏன்னா ரெண்டு பேர் ஏற்கனவே ரெட் கார்டில் எடுத்துட்டாங்கிறப்ப எவிக்ஷன் எதுக்கு, அடுத்த வாரம் கூட தூக்கிக்கலாம், சுபிக்ஷாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துக்கலாம். ஏன்னா அந்த பொண்ணு வந்து இந்த வீட்டில் பிக் பாஸுக்கு டாஸ்க்கு எஃபர்ட் போட்டிருக்கு. ப்ளஸ் நிறைய இடத்துல பேசுகிறதுக்கு கொஞ்சம் கண்டென்ட் வைஸில் ஸ்ட்ராங் இல்லை, எதுவும் கொடுத்தது கிடையாது. ஆனால் இந்த வீட்டில் நிறைய விஷயங்கள் வந்து கற்றுருக்கா. சரி, அதுக்காகச்சும் ஒரு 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 வாரம் வந்து வச்சுட்டு அனுப்புவோம் அடுத்த வாரம் அப்படின்ற ஒரு பேசிக் அறிவு கூட கிடையாது. உடனே அந்த கார்டை காமிச்சிட்டு எல்லாம் சந்தோஷப்பட்டு அடங்குறதுக்குள்ளேயுமே ஐயோ சாரி கார்டு தப்பாக எடுத்துட்டேன் இப்படி காட்டினா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க, எவ்வளோ கேவலம். விஜய் சேதுபதியை ஏன் வந்து மாமா செல்வன் எல்லாம் அழைக்கிறாங்கன்றதுக்கு காரணம் புரியுது அவங்களுக்கு. சாண்ட்ரா தான் வெளியே போயிருக்கணும் ஆக்சுவலாக. நீங்கள் ரெட் கார்டு கூட எடுத்துருக்க வேண்டாம். அவங்களோட நடவடிக்கைகள், அவங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், இப்போ இருக்கிற நிலைமை எப்படி இருக்குது, அதை வச்சு நீங்கள் அவங்களை தூக்கியிருக்கலாம். ஆனால் சாண்ட்ரா கார்டை காட்டாமல் சுபிக்ஷா கார்டை காட்டி சுபிக்ஷா தூக்கியிருக்காங்க. எவ்வளோ கேவலம் பாருங்க.
விளையாடுறதுக்கு என்ன இது, என்ன என்ன இது புரியல எனக்கு. இங்கே வந்து கார்டில் பேர் இருக்காதான், அடுத்து கார்டை தூக்குவாரான். ஆ ஒரு எமோஷன்ஸ் எப்படி விளையாடுவீங்க? அடுத்து பாரு எவிக்ட் ஆனோடனே கன்ஃபெஷன் ரூமில் சேதுபதி கிட்ட பேசணும்னு சொல்லியிருக்காங்க. பட் சேதுபதி கடைசி வரைக்கும் பாரு கிட்ட பேச விரும்பலையா. ஏன்னா உள்ளே போனால் கேட்டிருப்பார்ல, யோ தொண்ணூறு நாள் என்னை வச்சு கண்டென்ட் எடுத்து வெளியெல்லாம் பிச்சை எடுத்து தின்னுட்டு இருந்தீங்க, விஜய் சேதுபதி நீயும் தின்ன, இப்போ என்ன ஏன் தூக்கி வெளியே போடுறீங்க ஒன்றும் இல்லாமல், என் சைடு ஜஸ்டிஃபிகேஷன் கேட்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி பொங்கி எழுந்திருப்பாங்களோ. ஏன்னா இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சான். பட் அது நமக்கு டெலிகாஸ்ட் ஆகலை, பாரு கன்ஃபெஷன் ரூம் போகிற மாதிரியும், பட் கட் பண்ணியிருப்பாங்க, கண்டிப்பாக நடந்திருக்கும். பாரு கேட்கக்கூடிய ஒரு ஆள் தான் கன்ஃபெஷன் ரூமில் உட்காந்துருந்தாங்க. பட் பிக் பாஸ் வந்து பேசி அனுப்பிட்டார் போல். ஸோ சேதுபதி கிட்ட பேசலை. இந்த வெளியே வந்த பிறகு சேதுபதி கிட்ட அவங்க வந்து கருத்துக்கள் தெரிவிப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்து ப்ரொமோ திறந்தாலே சரி கீழே வந்து ஏதாவது கமெண்ட் இருக்கான்னு பார்க்குறதுக்கு போனேன். ஃபர்ஸ்ட் ப்ரொமோவில் கீழே ஃபுல்லாக கழுவி ஊற்றிருக்காங்க சாண்ட்ராவை. அஞ்சலி பாப்பா சாண்ட்ரா, கிறிஸ்டோபர் சாண்ட்ரா, ராஜசன் வில்லனோட நீ மோசமான வில்லன், அஞ்சலி பாப்பா கூட இந்த அளவுக்கு நடிக்காது, நீ பயங்கரமாக நடிச்சிருக்க அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க சாண்ட்ராவுக்கு அவ்வளோ கேவலமான கமெண்ட்ஸ் வந்து போட்டிருக்காங்க மக்கள். நம்ம சொல்லும் போது என்ன சொன்னீங்க எல்லாம், நீங்கள் சாண்ட்ரா அப்படி சொல்லாதீங்க, அவங்க பெத்த தாய், ஏன்னா அவங்க மட்டும்தான் பெத்தாளா, மிச்சங்கெல்லாம் பேண்டாங்களா, எனக்கு புரியல. எல்லாரும் பெத்தா வந்து எடுத்திருக்காங்க சரியா. ஒரு தகுதி இல்லாத ஒரு கண்டஸ்டன்ஸ், அதாவது உள்ளே வந்து ஹெல்த் ரீசனில் அப்படி போகும்போது கீழே விழுந்துரும், அப்படி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்துட்டு எனக்கு உடம்பு சரியில்லைன்றோம், பயப்படும் எல்லாத்தையும் பார்த்து. இந்த மாதிரி கண்டஸ்டன்ட் உள்ளே எதுக்கு எடுக்கிறீங்க? ஆக்சுவலாக அவங்க தான் தூக்கி இருக்கணும். சேதுபதி சொல்லுங்கள், ப்ரொமோவில் விட்டு கிழிக்கிறாங்க மக்கள் சாண்ட்ராவை. உங்களுடைய கருத்துக்கள்.